விஜய் சித்தப்பா பசுபதிக்கு கால் பண்ணி, சம்மந்தி நீங்க போட்ட பிளான்லாம் நல்லா தான் போய்க்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த குடும்பம் வந்து விஜய் வீட்ல உட்காந்துக்கிடுச்சு. இங்கேயே டேரா போட்டுருவாங்க போலயே அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டு பசுபதி, சம்மந்தி நீங்க ஒண்ணும் பயப்படாதீங்க. எல்லாமே என்னுடைய பிளான் தான். அங்க வந்து உட்காந்தாதான் அப்புறம் அந்த வீட்டை விற்கும்போது அதுல ஷேர் குடுப்பாங்க. அந்த குடும்பத்துக்கு அந்த ஷேர் வந்துச்சுன்னா, அந்த ஷேர வந்து நீங்க வச்சுக்கலாம். எல்லாமே விஜய் தானே குடுப்பான். விஜய் ஏதாவது பணம் குடுக்கறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே ஓ! நீங்க அப்படி போறீங்களா சம்மந்தி? குடும்பம் விஜய் எதுவுமே பேச முடியாம மடக்குதுங்க. நல்லா நடிக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சித்தப்பா சொல்றாங்க. விஜய் சித்தப்பா ஃபோன்ல பேசுனதெல்லாம் இங்க விஜய் கேட்டுடுறாங்க. கேட்டுட்டு ஃபோன வேகமா பிடுங்குறாங்க. பிடுங்குனோனே பசுபதி, சம்மந்தி நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ! பசுபதி இது உன்னுடைய வேலை தானா? ஏன் இங்க பாரு மறுபடியும் மறுபடியும் காவேரி குடும்பத்துக்கு கஷ்டம் குடுக்குற மாரி பண்ணாத. அப்புறம் விட மாட்டேன்னு சொன்னேனே. இந்த வேலையெல்லாம் நீ தான் பாத்துக்கிட்டு இருக்கியா? அப்படின்னு சொல்லிட்டு விஜய் செம கோவமா பேசுற. பசுபதி இருந்துகிட்டு, விஜய் இது உனக்கு தெரிஞ்சிருச்சா? ஆமா நான் தான் பண்ணேன். அதுக்கு என்ன பண்ண முடியும்? உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி ஃபோன வச்சிடுறாங்க. உடனே விஜய் வந்துட்டு, சித்தப்பா பசுபதியோட சேர்ந்து இந்த வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. திருந்திட்டீங்கன்னு பார்த்தா மறுபடியும் இந்த வேலையெல்லாம் மறுபடியும் ஆரம்பிச்சிட்டீங்களா? நீங்க இந்த வீட்லயே இருக்கக்கூடாது. முதல்ல கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்தப்பாவை கழுத்த பிடிச்சு விஜய் வெளியில தள்ளிடுறாங்க. உடனே தாத்தா பாட்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அவர் என்ன பண்ணாருன்னு அவர்கிட்டயே கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே விஜயோட சித்தப்பா நான் ஒண்ணும் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு சாதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.